ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2022ஆம் ஆண்டிற்குரிய வைகாசி விசாகம் எந்த நாளில் வருது, அதோட விரத நேரம் என்ன, தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தேவர்கள் மட்டுமின்றி உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் உயர்வு பெறும் வகையில் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலால் வந்து உதித்தவர்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் உதித்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகப்பெருமான் இந்த உலகத்துல அவதரிச்சார். சூரபதுமன் மற்றும் அவனது சகோதரர்கள் தேவலோகத்தில் உள்ள தேவர்களை மிகவும் கொடுமைக்கு ஆட்படுத்தினர். இந்திரலோகத்தை கைப்பற்றிய சூரபதுமன் அங்கிருந்த தேவர்கள் அனைவரையும் சிறைப்பிடித்தான். அப்பொழுது இந்திரன் தப்பித்து மூங்கில் வனத்தில் தாமரை தண்டில் புகுந்து சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தார். சிறையில் அடைக்கப்பட்ட தேவர்களும் சிவபெருமானை துன்பங்களை அனுபவித்தபடியே சிவபெருமானை மனமுருகி வேண்டி வந்தனர். இதற்கு நன்மை செய்ய நினைத்த சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை தோற்றுவித்தார். அவற்றை அக்னி தேவன் கங்கை நதியில் கொண்டு போய் சேர்த்தார். அங்கிருந்த அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையை நோக்கி நகர்த்தினார் வாயு பகவான். அப்படி சரவண பொய்கையில் சேர்ந்த அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக மாறின. அதுவே ஆறுமுக பெருமான் அவதரித்த கதையாகும். அத்தகைய சிறப்புமிக்க நாள்தான் வைகாசி விசாகம். உலகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் அன்று நடைபெறும். அத்தகைய விசாக தினத்தன்று முருகனை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு நல்ல வளமான வாழ்க்கை அமையும், பகை விலகும், பாசம் பெருகும், எதிர்ப்புகள் அகலும், குலம் தழைக்கும் என்பது முன்னோர்கள் வாக்கு. இத்தகைய சிறப்புமிக்க நாள் பௌர்ணமியை ஒட்டிய தினங்கள்ல எப்பவுமே வரும், அல்லது பௌர்ணமி தினங்கள்ல வரும். ஸோ இந்த வருட வைகாசி விசாகம் ஜூன் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வைகாசி 29ஆம் தேதி அன்று வருது. அன்றைய தினம் விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி 2:05க்கு அதிகாலையில் வைகாசி விசாக நட்சத்திரம் நமக்கு வருது. அதே டயத்தில் விசாக நட்சத்திரம் முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா அன்று இரவு 11:58க்கு நமக்கு அன்றைய தினம் முடிவடையுது. விசாக நட்சத்திரம் முழுவதுமே ஜூன் 12ஆம் தேதி அன்று இருக்கு நமக்கு. அன்றைய தினம் பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா காலை 11:59லேருந்து பிற்பகல் 12:53 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே டயத்தில் மாலை நேரம் பார்த்தோம் அப்படின்னா 3:57லேருந்து 5:24 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யறதுக்கு மிக உகந்த நேரமாக இருக்கும்.
அன்றைய தினம் நம்ம விரதம் இருக்கிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா அதிகாலையிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் விரதம் இருந்துட்டு நம்ம 5:20க்குள்ள விரதத்தை முடிச்சுக்கணும். நம்ம பொதுவாக நம்ம விரதத்தையோ பூஜையோ பண்ணுறது வந்து இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்தணும். அதாவது ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்தணும். ராகு காலம் பார்த்தோம் அப்படின்னா மாலை வந்து 5:32க்கு வருது, 7:15 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் வந்து பிற்பகல் வந்து 12:21லேருந்து 2:05 வரைக்கும் நமக்கு இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் பூஜை செய்கிறதுக்கும் விரதம் இருக்கிறதுக்கும் நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பானது. திரும்பவும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் 12ஆம் தேதி வைகாசி 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு வைகாசி விசாகம் வருது. அடுத்து வர வீடியோ தொகுப்புல வைகாசி விசாக விரதம் எப்படி இருக்கிறது, அதனால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.